வணக்கம் பார்வையாளர்களே. அதிபட்டி கிராமம் காணாமல் போனதுக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்ததுன்னு பார்ப்போம். சில வருஷங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இருக்கிற அதிபட்டி கிராமம் திடீர்னு காணாம போச்சு. இதுல யாருக்கு என்ன பங்குன்னு இன்னும் கண்டுபிடிக்கல. அரசு இதுல விசாரணை நடத்தி சில அறிக்கைகள் கொடுத்தாங்க. வணக்கம். அதிபட்டி கிராமம் மறைஞ்சதுனால அங்க இருந்த குடும்பங்கள் எல்லாம் சொந்த ஊர்ல இருந்து இடம் மாறி பல கஷ்டங்களை பட்டாங்க. வேலை, வீடு, சாப்பாடுன்னு எல்லாமே பாதிச்சிடுச்சு. உங்களுக்கு அரசு எந்த விதமான உதவியும் சரியா கொடுக்கல. கஷ்டமா இருக்குடா. அதிபட்டி கிராமம் காணாம போனதுனால கிராமத்தோட பொருளாதாரம் முழுசா கிடைச்சு போச்சு. விவசாயம், சின்ன சின்ன கடைகள் எல்லாம் நின்னு போச்சு. கிராமத்துல பணம் வரத்து இல்லாம நிறைய கஷ்டமாச்சு. என்ன பண்றதுன்னே தெரியல. அதிபட்டி கிராமம் காணாம போன கேஸ்ல காவல்துறை விசாரணை நடத்தினாங்க. ஆனா இன்னும் எந்த முடிவும் வரல. சாட்சிகள் யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. என்ன சமாச்சாரம்னு தெரியலையே. அதிபட்டி கிராமம் காணாம போன சம்பவத்தால மக்கள் நிறைய அதிர்ச்சியும் கோபமும் அடைஞ்சாங்க. அரசாங்கம் மேல கடும் எதிர்ப்பு வந்தது. இப்படி இது சாத்தியம்னு நிறைய சந்தேகம் வந்தது. நிபுணர்கள் சில கருத்துக்களை சொன்னாங்க. இயற்கை அழிவு, மனித செயல் இரண்டுமே காரணமா இருக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா இன்னும் சரியான காரணம் கிடைக்கல. அதிபட்டி கிராமம் பல வருஷமா இருந்த ஒரு கிராமம். அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு சரியா தெரியல. கிராம சரித்திரத்தை பற்றி கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. அதிபட்டி கிராம சம்பவம் எதிர்காலத்துல எப்படி பாதிக்கும்னு சரியா சொல்ல முடியாது. ஆனா இது ஒரு பாடமா இருக்கணும். இது மாதிரி சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது. அதிபட்டி கிராமத்துல இருந்த மக்களுக்கு நிறைய பாதிப்பு வந்திருக்கு. அவங்க வாழ்க்கை முழுசா மாறிப்போச்சு. அவங்களுக்கு உதவி பண்ண வேண்டிய நேரம் இது. அரசு இந்த சம்பவத்துல சில நடவடிக்கைகள் எடுத்தது. ஆனா அது போதும்னு சொல்ல முடியாது. இன்னும் நிறைய பண்ண வேண்டியிருக்கு. அதிபட்டி கிராம சம்பவம் ஊடகங்கள்ல நல்லா கவரேஜ் ஆச்சு. ஆனா சரியான தகவல்களை கொடுக்க வேண்டிய நேரம் இது. சில தவறான தகவல்களும் வெளியாயிருக்கு. இன்னும் அதிபட்டி கிராமம் காணாம போன கேஸ் சரியா சால்வ் ஆகல. விசாரணை நடந்து கொண்டிருக்கு. உண்மை வெளிவர நேரம் எடுக்குமோன்னு தெரியல. சே.